Hello friends, welcome to my channel. உங்கள் வீட்டு பூரி உப்பெல்லாம் வரலன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இதே கவலை எனக்கும் இருந்துச்சுங்க. இனி கவலை விடுங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் இன்றைக்கி பூரி வந்து எல்லாமே உப்பி தான் வரும். ஒரு பூரி கூட தட்டையாக வரவே வராது. இதுக்கு வந்து நூறு பர்சன்ட் நான் கேரண்டி. இது வந்து நானே கண்டுபிடிச்சது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. பூரி வந்து எப்போவும் நான் கோதுமை மாவில் தான் செய்வேன், மைதா சேர்க்க மாட்டேன். நான் வந்து அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் டைட்டாக பிணையணும். சப்பாத்தி மாவு கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்குவோம். இது பூரிக்கு வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. இதில் வந்து நான் கோதுமை மாவில் எதுவுமே நான் சேர்க்கல, தண்ணியும் உப்பு மட்டும்தான் சேர்க்குறேன். நல்லா கை வச்சு மாவை நல்லா அழுத்தி அழுத்தி பிணைங்க. அப்போ தான் பூரியும் நல்லாயிருக்கும், சப்பாத்தியும் வந்து இந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வரும். இது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் ஊற வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மாவு எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பாலாக பூரிக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து பொதுவாக பூரி வந்து ரொம்ப சின்னதாக போட்டோம்னா தான் நல்லா உப்பி வரும். இது நீங்கள் எந்த அளவு போட்டிங்கனாலும் நல்லா உப்பி உப்பி வரும். இப்போ வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு தேய்க்கிறேன்ட்டு. சப்பாத்தியோட கொஞ்சம் சின்னதாக தான் நான் தேய்ச்சிருக்கேன். ரொம்ப சன்னமாகவும் தேய்க்க வேணாம், ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்க வேணாம். ஒரு சரிசமமான இதில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இந்த வந்து ஓட்டை ஓட்டையாக நம்ம பலகாரம் செய்வோம் இல்லையா, இந்த கரண்டி, பெரிய கரண்டி, இதை எடுத்துக்கோங்க. இது மேலே நம்ம தேய்ச்ச அந்த மாவை போட்டுட்டு இப்படி எண்ணெயில் போட்டு உடனே திருப்பி விடணும். திருப்பி விட்டதுக்கப்புறம் அந்த கரண்டி எடுக்காமல் அது மேலேயே கொஞ்ச நேரம் வச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா உப்பி வருங்க. இது வந்து நான் கண்டுபிடிச்சேன். இது மாதிரி நிஜமாலுமே எந்த வீடியோ நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு பூரியாக ஒரு பூரி கூட நீங்கள் தட்டையாக வராது, எல்லா பூரியும் நல்லா உப்பி வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.